ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கும் விழா கல்லூரி முதல்வர் குமரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏஎம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு 429 கல்லூரி மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது பேசிய அவர், கல்லூரி மாணவர்கள் தங்களுக்கென்று இலக்கு வைத்து படிக்க வேண்டும், சமுதாயத்திற்கு நற்பணி ஆற்ற வேண்டும், சாதி மத வேறுபாடின்றி மாணவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், 100% தேர்ச்சி விகிதம் தந்து கல்லூரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும், மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்ய அலுவலக கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும் என தெரிவித்தார். முன்னதாக சோளிங்கர் ரோட்டரி மற்றும் ரோட்டரி டெம்பிள் சிட்டி சங்கம் சார்பில் கல்லூரிக்கு 30,000 ரூபாய் மதிப்பில் 30 நாற்காலிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த நாற்காலிகளை கல்லூரி முதல்வரிடம் சட்டமன்ற உறுப்பினர் ஏஎம் முனிரத்தினம் அவர்கள் வழங்கினார். அப்பொழுது காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், ரோட்டரி சங்க தலைவர்கள் சீனிவாசன், மருத்துவர் பாரி மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.